மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும், நிர்மூலமாயிருப்பேன், ஆனால் நிர்மூலமாகாதபடி இன்னைக்கு நிற்க வச்சு உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சாட்சியாக ஆண்டவர் பயன்படுத்துகிறாருன்னா அவர் எப்படி மறக்க முடியும்?
ஆமென். ஹல்லேலூயா.
இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு பாடல்களும். இதை கேட்கிறவங்க அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும். மாம்சம் பலவீனம் உள்ளது, அதில் மாற்று கருத்து இல்லை. மாம்சம் மண்ணுக்கு போக போகுது, அதில் மாற்று யாருன்னா சொல்ல முடியுமா?
நிச்சயமா.
அதனால தான் மாம்சத்திற்குரியவன் தான் மாம்சத்திற்குரியவனை சிந்திக்கிறான், ஆனால் ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவனை சிந்திக்கிறான்.
ம். ஆவிக்குரியவைகளை
எனக்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஒருவேளை மாத்திரை மருந்து யூஸ் பண்ணுறாங்களா? நான் கூட அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அந்த வலிப்பு வியாதிக்கான மாத்திரை மருந்து போட்டுட்டு தான் இருந்தேன்.
ம்.
ஆனால் எனக்கு வராது வராதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
சீக்கிரமாக வலிப்பு வியாதி நின்றும், ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுப்பாரு.
ம்.
அதனுடைய விளைவு அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்தார்.
முழுமையா விடுதலை ஆயிட்டீங்க.
ஆமாம், இல்லை பல வருஷங்கள் ஆயிடுச்சு.
மாத்திரை மருந்து எடுக்கிறது இல்ல. ம்.